சனியின் பார்வை இருந்தாலும் கூட பௌர்ணமி சந்திரனாக சுக்கிரனுடைய பார்வையையும் சேர்ந்து பெற்றிருக்கின்ற இந்த அமைப்பு, திரும்பி சனிக்கே நல்ல ஒளியை தரக்கூடிய சந்திரனுடைய சுபத்துவ அமைப்பு, சனி இங்கே கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த அமைப்புல லக்னமும் சுபத்துவமாகி, லக்ன சுபத்துவம் ரொம்ப முக்கியம். ஒரு ராஜயோக ஜாதகத்துல லக்னமும் லக்னாதிபதியும் சுபத்துவமாக இருப்பார்கள். இங்கே இயல்பாகவே பௌர்ணமி சந்திரனாக பௌர்ணமியை விட்டு நெருங்கி வந்த ரேவதி நட்சத்திரத்துல, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பௌர்ணமி இருக்கும். ஒரு பௌர்ணமிக்கு ரெண்டு நாள் கழிச்சு கிருத்திகை நட்சத்திரத்துல இவர் பிறந்திருக்கிறார். சனி தசை இவருக்கு முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் வரும். வரக்கூடாது என்று நான் சொல்லுகின்ற இந்த சனி தசை கேந்திரத்தில் இருப்பதாலும் ஸ்தானபலத்தோடு உச்சனாக இருப்பதாலும் சுக்கிரனுடைய இணைவில் இருப்பதாலும் வக்கர நிலையில இல்லாம சந்திரனுடைய பார்வையில இருக்கிறதுனாலையும் சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறதுனாலையும் லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக வலுவான நிலைமையில இருக்கிறதுனாலையும் இந்த ஜாதகர் சனியின் தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனியுடைய இரும்பு, பழசு, குப்பை, இரும்பு சார்ந்த விஷயங்கள், கனிம வளங்கள் சார்ந்த விஷயங்கள், ஓல்டு சார்ந்த கா இது என்னது லிக்கர் சார்ந்த விஷயங்கள், காரு, பைக்கு, இந்த மாதிரியான மிஷினரிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ராஜ யோகத்தை, பணத்தை, நூற்றுக்கணக்கான கோடிகள் அமைப்புல இதை சம்பாதிப்பார். இது ஒரு வகையான ராஜயோகம். தொழில் முனைவராக, தொழில் அமைப்புல வலுவானவராக இருப்பார். என்ன எட்டாம் இடத்து பலனையும் செய்யும். எட்டாம் அதிபதி இங்கே சுபத்துவமா இருக்கிறாரு, திருடுவாரு, சீட்டிங் பண்ணுவாரு, ஏதாவது ஒண்ணுல ஏமாத்துவாரு, பிசினஸ்ல ஏமாத்துவாரு. இதுதாங்க அமைப்பு. கடக லக்னத்திற்கு சனி தரக்கூடிய சுபத்துவம்.